ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஒருவரின் ஜாதகத்தில் எந்த கிரகம் உங்களுக்கு சாதக பலன் தருகிறதோ இல்லையோ, ஆனால் குரு கிரகத்தின் நற்பலன்களை கொண்டவர்கள் சிறிது கஷ்டத்தை சந்தித்தாலும் வாழ்க்கையில் முன்னேறிவிடுவார்கள். அதாவது குரு பெயர்ச்சி இந்த ஆண்டு ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் மேசராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ரிஷபம் குருவின் பகைவீடு. அதே போல குருவின் விசேஷ பார்வைகளான ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகள் முறையே கன்னி, விருச்சகம், மகரம் ராசிகளில் பதிகின்றன. அதோடு கோசர ரீதியாக மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என்ற அமைப்பும் கும்பத்தில் சனி இருக்கும் அமைப்பும் காணப்படுகிறது. இத்தகைய அமைப்பின் காரணமாக இந்த குரு பெயர்ச்சியினால் உலக அளவில் ஒருவித பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. பல நாடுகளில் அச்சுறுத்தல், பிரபலங்களின் உடல்நலத்தில் குறைபாடுகள் இவை தோன்றினாலும் சரியான நடவடிக்கைகளால் அனைத்தும் சீராகும். உலக அளவில் இந்தியாவில் அந்தஸ்தும் உயரும். தேதி மற்றும் நேரத்தை பற்றி நாம் பேசினால் குரு மே ஒன்னாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை பதினான்கு இருபத்தி ஒன்பது மணிக்கு ரிஷபராசியில் பெயர்ச்சிக்கிறார். அங்கு ஒரு மாதத்திற்கு பிறகு ஜூன் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அதிகாலை மூன்று இருபத்தி ஒன்று மணிக்கு அது அமைப்பில் இருந்து எழுச்சி நிலைக்கு வரும். குரு அஸ்தமனம் செய்யும் காலத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறாமல் மீண்டும் குரு உதயமாகும் போது அப்பணிகள் மீண்டும் தொடங்கும். குரு அதே ரிஷபராசியில் இருப்பதால் அக்டோபர் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை பத்து ஒன்று மணிக்கு அதன் வக்கர நிலையில் தொடங்கும் மற்றும் இந்த இயக்கம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதியம் பதிமூன்று நாற்பத்தி ஆறு வரை தொடரும். குரு ஒரு நல்ல மற்றும் வளர்ச்சியை ஏற்படுத்தும் கிரகம் மற்றும் குருவின் பார்வை எந்த வீடுகளில் மீது விழுகிறதோ அதன் நல்ல பார்வையால் அது அந்த வீடுகளையும் அவை தொடர்பான பலன்களையும் அதிகரிக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் குரு பகவான் ரிஷபராசியில் பெயர்ச்சிப்பது உங்கள் மீது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தருகிறது என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். புதிய கண்டுபிடிப்புகளால் வான்வெளியில் பல அதிசயங்கள் நிகழ்த்தப்படும். கொடுமையான நோய்களுக்கும் மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டு மக்களின் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். மக்களிடையே சகோதர மனப்பான்மை, தெய்வீக நாட்டம், வலைதளங்களில் பகிரப்படும் விஷயங்களில் உண்மை அறிதல் போன்றவற்றால் அமைதி நிலவும். மகான்கள் வழிபாடு, முதியோரை மதித்தல் போன்ற செயல்களால் இந்த குரு பெயர்ச்சி எல்லோருக்கும் நன்மை தருவதாக அமையும். மேலும் இந்த குரு பெயர்ச்சியில் பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்களை இங்கு பார்ப்போம். ரிஷபம் ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் குருவின் பெயர்ச்சி நடக்கிறது. இந்த பெயர்ச்சி மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மே பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடக்கும். இந்த பெயர்ச்சியின் போது குரு உங்கள் ஐந்தாவது வீடு, ஏழாவது வீடு மற்றும் ஒன்பதாவது வீட்டை பார்க்கும். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி. மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வியாழன் உங்கள் ராசியில் நுழையும் மற்றும் மே பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உங்கள் ராசியில் தொடர்ந்து பயணிக்கும். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு பல வெகுமதிகளையும் வெற்றியையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தரும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சில நல்ல நிகழ்வுகளை நீங்கள் சந்திக்கலாம். நீங்கள் காதல் உறவில் இருந்தால் அடுத்த கட்டமான திருமணத்திற்கு செல்ல இது ஒரு நல்ல நேரம். உங்கள் ராசியில் குருவின் பெயர்ச்சி உங்கள் படைப்பாற்றல், உற்பத்தி திறன் மற்றும் அதிர்ஷ்டத்தை மேம்படுத்தும். புனித யாத்திரைகள் மற்றும் சுப ஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கும். இருப்பினும் உங்கள் நிதி முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் மற்றும் எந்த ஒரு சேதத்தையும் தவிர்க்க தொழில்முறை ஆலோசனையை பெறவும். இந்த சஞ்சாரத்தின் போது குரு உங்கள் ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பதாம் வீடுகளை பார்க்கிறார். அதாவது கூட்டாண்மை வணிகம், ஆக்கப்பூர்வமான முயற்சிகள், பங்கு சந்தை முதலீடுகள், ஒப்பந்த பரிவர்த்தனைகள் மற்றும் கூட்டு பணிகள் ஆகிய அடிப்படையில் அதிக பலன்கள் கிடைக்கும். வெளிநாட்டு பயணம், உங்கள் மனைவி அல்லது கூட்டாளியிடமிருந்து ஆதாயம், தொழிலில் முன்னேற்றம், தினசரி வருமானத்தில் வளர்ச்சி, ஆன்மீகத்தில் அதிக ஆர்வம் ஆகியவற்றை கூட நீங்கள் பெறலாம். நீங்கள் உங்கள் ராசியில் குருவின் சஞ்சாரம் உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் மற்றும் உங்கள் எல்லைகளை விரிவுபடுத்தும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில் வாழ்க்கையிலும் உற்சாகமான புதிய வாய்ப்புகள் வரக்கூடும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தவும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தவும் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். திறந்த மனதுடன் இந்த புதிய வாய்ப்புகளை உற்சாகத்துடனும் நேர்மையுடனும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருங்கள். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணி வாழ்க்கை பிரகாசமாக இருக்கிறது. உங்கள் தொழிலில் வளர்ச்சியையும் வெற்றியையும் காண்பீர்கள். வியாழன் விரிவாக்கம் மற்றும் செழிப்பு மற்றும் தொழில்முறை மற்றும் நிதி முடிவுகளை பாதிக்கும். சனி உங்கள் ராசிக்கு இப்போது சிறந்த நிலையில் உள்ளது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் லாபத்தையும் வளர்ச்சியையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கூடுதலாக உங்கள் ஒன்றாவது வீட்டில், அதாவது உங்கள் ராசியில் சாதகமான பயணத்தை மேற்கொள்கிறார். இது உங்கள் வாழ்க்கையை சரியான திசையில் உயர்த்தி உங்கள் இலக்குகளை அடைய உதவும். நீங்கள் பெரிய திட்டங்களில் பணிபுரிந்தால் அல்லது அன்றாட வேலை வாழ்க்கையில் சில மாற்றங்களை விரும்பினால் நீங்கள் வெற்றியடைவீர்கள். நீங்கள் பதவி உயர்வு பெறலாம் அல்லது வெளிநாட்டில் பணிபுரியும் வாய்ப்புகள் பெறலாம். மொத்தத்தில் உங்கள் உத்தியோக விஷயங்கள் பிரகாசமாகவும் நேர்மையாகவும் இருக்கும். காதல் மற்றும் உறவு. அனைத்து வகையான உறவுகளுக்கும் இது சிறந்த நேரம். உங்கள் தந்தையின் ஆதரவு இந்த காலகட்டத்தில் பயனுள்ளதாக இருக்கும். கடந்த காலங்களில் தாமதப்பட்ட செயல்கள் இப்பொழுது நடைபெறும். நல்லவைகள் நடக்கும் என எதிர்பார்க்கலாம். நீங்கள் தனிமையில் இருந்தால் நீங்கள் உங்களுக்கு சரியான பொருத்தத்தை கண்டறியலாம். மேலும் உங்கள் உறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதில் உறுதியாகவும் ஆர்வமாகவும் இருந்தால் நீங்கள் வெற்றியடைய வாய்ப்புள்ளதால் அவ்வாறு செய்ய இது ஒரு நல்ல நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் ஆன்மீக நடவடிக்கைகளில் அதிக ஆர்வம் காட்டலாம். இது கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்க உதவும். நீங்கள் காதல் உறவில் இருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சனியின் பெயர்ச்சி உங்கள் காதலுக்கு சோதனையை ஏற்படுத்தலாம். ஆனால் குரு உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் அதை செயல்படுத்த நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருப்பீர்கள். குருவின் ஆசையுடன் இந்த ஆண்டு நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். மற்ற கிரக தாக்கங்கள் காரணமாக உங்கள் திருமண வாழ்க்கையில் சில சவால்கள் இருந்தாலும் அவற்றை சமாளித்து உங்கள் உறவை வலுவாக வைத்திருக்க குரு உங்களுக்கு உதவுவார். திருமண வாழ்க்கை. குரு பெயர்ச்சியின் அடிப்படையில் உங்கள் ஏழாவது வீட்டில் குரு நேர்மையான செல்வாக்கு காரணமாக உங்கள் திருமண வாழ்க்கை இந்த ஆண்டு மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிறிய சிக்கல்கள் மற்றும் பற்றின்மை ஏற்படக்கூடும் என்றாலும் கவலைப்பட தேவையில்லை. ஏனெனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி சுழற்சியின் போது உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு அம்சத்திலும் உங்கள் துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். நீங்கள் புதிதாக திருமணமான தம்பதியாக இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒரு மாயாஜால காலத்தை நீங்கள் சந்திக்க நேரிடும். பொருத்தமான துணையை தேடுபவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒருவரை கண்டுபிடிக்கலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் ரகசிய அல்லது திருமணத்திற்கு அப்பாற்பட்ட உறவுகளை தவிர்ப்பது முக்கியம். உங்கள் மனைவி உங்கள் வலுவான மற்றும் விசுவாசமான ஆதரவாளராக மாறலாம். மேலும் உங்கள் திருமண வாழ்க்கையில் அன்பும் பாசமும் இருக்கும். நிதி. உங்கள் நிதிநிலையை பொறுத்தவரை எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். நீங்கள் வணிகத்தை விரிவுபடுத்த விரும்பும் நபராக இருந்தால் அதற்கு தேவையான நிதி உங்களிடம் இருக்கும். நீங்கள் செய்யும் எந்த முதலீடும் லாபகரமான பலனை தரும். உங்களிடம் ஏதேனும் கடன் நிலுவையில் இருந்தால் அவற்றை தீர்த்து உங்கள் நிதி சுமையை குறைக்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் பொருளாதார நெருக்கடியில் இருந்து விடைபெறலாம். ஏனெனில் நிலையான பணவரவு இருக்கும். இருப்பினும் ஆண்டின் இறுதியில் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் மன அழுத்தத்தை அனுபவிக்கலாம். மேலும் பணம் உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் இடையே மோதல்கள் ஒரு ஆதாரமாக மாறும். மாமியார் குடும்ப உறுப்பினர்களின் குறுக்கீடும் இருக்கலாம். இது சில சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். உங்கள் குழந்தையின் நலனை பற்றியும் நீங்கள் கவலைப்படலாம். நீங்கள் நீண்ட பயணங்களை திட்டமிடுகிறீர்கள் என்றால் வழியில் சில சவால்கள் அல்லது தடைகளுக்கு தயாராக இருங்கள். கல்வி. இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். அவர்கள் தங்கள் படைப்பாற்றல் மற்றும் புதுமையான சிந்தனையை வெளிப்படுத்த முடியும். இது பலரின் கவனத்தை ஈர்க்கும். ஆராய்ச்சி அடிப்படையிலான படிப்பை தொடரும் போது சில சவால்கள் இருக்கலாம் என்றாலும் சில முயற்சிகளால் அவற்றை சமாளிக்க முடியும். மாணவர்கள் தங்கள் தேர்வுகளில் சிறப்பாக செயல்படுவார்கள் மற்றும் எந்த பின்னடைவும் இருக்காது. அவர்கள் மிகுந்த தன்னம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பார்கள் மற்றும் பரந்த அளவிலான அறிவை பெறுவார்கள். உங்களுக்கு விருப்பமான பல்கலைக்கழகங்களில் பட்டம் பெறுவதற்கான உங்கள் கனவுகளை நீங்கள் தொடர முடியும். மேலும் வெளிநாட்டில் படிக்க விரும்புபவர்களும் தங்கள் இலக்குகளை அடைவதற்கான நல்ல வாய்ப்புகளை பெறுவார்கள். ஆரோக்கியம். சில எளிய வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை கட்டுப்படுத்தலாம். ஆரோக்கியமாக இருக்க யோகா மற்றும் தியானம் போன்ற உடற்பயிற்சிகளை உங்கள் தினசரி வழக்கமாக இணைத்துக் கொள்ளுங்கள். பெரிய உடல்நல கவலைகள் பற்றி நீங்கள் இப்போது கவலைப்பட தேவையில்லை. உங்கள் உடலை புத்துணர்ச்சி அடைய செய்வதற்கும் உங்கள் நல்வாழ்வில் நேர்மையான தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கும் நிறைய தண்ணீர் குடிக்கவும், அதிக பழங்களை சாப்பிடவும், உடல் நல பிரச்சனைகளை தவிர்க்க ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவதும் உடற்பயிற்சி செய்வதும் நல்லது. உடல் மற்றும் சுவாச பயிற்சிகள் குறிப்பாக நன்மை பயக்கும் மற்றும் உங்கள் உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுக்கு பெரிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. சரிவிகித உணவு மூலம் உங்கள் சர்க்கரை அளவு மற்றும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துங்கள். பரிகாரம். ஆன்மீக நல்வாழ்வை பேண நவ கிரகங்களில் குரு பகவானை வழிபடுவது உத்தமம். உடல்நிலை சரியில்லாத நபர்கள் வியாழன் கிழமைகளில் விரதம் அனுசரித்து ஒவ்வொரு மாதமும் அனாதை இல்லங்களுக்கு ஏதேனும் உதவுங்கள். விஷ்ணு மற்றும் சிவபெருமானின் வழிபாடு தொழில் மற்றும் நிதி ஆதாயங்களுக்கு மிகவும் பரிந்துரைக்கப்படுகிறது. இந்த நடைமுறைகளை பின்பற்றுவது உங்களுக்கு அமைதி மற்றும் ஆரோக்கியம் மற்றும் ஆன்மீக நல்லிணக்க உணர்வை தரும். மாதம் ஒரு முறை வியாழனன்று பசுவிற்கு வாழைப்பழம் கொடுக்கவும். அனாதை குழந்தைகள் அல்லது வீடற்றவர்களுக்கு மாதம் ஒரு முறையாவது வியாழனன்று தொண்டு செய்யுங்கள், நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.